Hey friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. தமிழ்நாடு பதிவுத்துறை சார்பில் இருந்து அனைத்து மாவட்ட பதிவாளருக்கும் கடந்த ஜூலை மாதம் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சவரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, அது என்ன சுற்றறிக்கை அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இங்கே பாருங்க, பொருள் கொடுத்துருக்காங்க. ஆவணப்பதிவு, தடை செய்யப்பட்ட நிலங்கள், இந்து சமய அறநிலைத்துறை அரசு நிலங்கள் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ளப்படலாகாது வலியுறுத்தப்படுவது குறித்து. அதாவது போலி ஆவணப்பதிவு, இந்த தடை செய்யப்பட்ட நிலங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்து சமய அற சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்கள் இருக்கும், அரசு நிலங்கள்லாம் இருக்கும், இந்த புறம்போக்கு நிலங்கள், இது எல்லாத்தையுமே வந்து யாருமே போலியா பத்திரப்பதிவு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு சில வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத கூடுதலாக நம்ம பார்க்கலாம். அதாவது பார்வை ரெண்டு முதல் ஏழு வரையிலான அலுவலக சுற்றறிக்கைகள் அல்லது கடிதங்கள் வழிமுறையே இந்து சமய அறநிலைத்துறை கலைமகள் சபா தொடர்பான நிலங்கள், பிஏசிஎல்க்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களின் பதிவு தடை, வகிப்போருக்கு சொந்தமான ஆவணங்களின் பதிவு நடைமுறை, சதுப்பு நில ஆவணங்களின் பதிவு தடை நடைமுறை, நீர்நிலைகளின் ஆவணப்பதிவு தடை குறித்தும் நீதிமன்ற பற்றுகை ஆணைகள் அல்லது தடையாணை தடையாணைகள் உட்பட விரிவாக பதிவு பதிவு அலுவலர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ எல்லா பதிவு அலுவலர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தடை செய்யப்பட்ட நிலங்கள், இந்த கேட்டகரிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே தமிழ்நாட்டில் அந்த தடை செய்யப்பட்ட நிலங்கள்லாம் எது எது எங்கெங்கே இருக்குது, எத்தனை ஏக்கர் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பதிவு அலுவலர்களுக்கு கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக மேற்காணும் இனங்கள் தொடர்பான ஆவணப்பதிவுகள் நிகழவாறு தடுத்திட அல்லது கண்காணிக்க ஏதுவாக இத்துறையின் மென்பொருளை ஸ்டார் டூ பாயிண்ட் ஓவில் ப்ராஹிபிட்டட் மாடியூல் என்னும் வசதி உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ பதிவுத்துறை மாவட்ட பதிவாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு software இருக்குது. அதில் தான் எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டு வச்சிருப்பாங்க. அதில் ப்ராஹிபிட்டட் மாடியூல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொண்டு இருக்க கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடை செய்யப்பட்ட நிலங்களின் விவரங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் யாராவது அந்த தடை செய்யப்பட்ட நிலங்களில் பத்திரப்பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும், அதை தடுத்துடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த ப்ராஹிபிட்டட் மாடியூல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர்கள் நிலையிலும் மாவட்ட பதிவாளர் துணை பதிவுத்துறை தலைவர்கள் நிலையிலும் மேற்காணும் ப்ராஹிபிட்டட் மாடியூல் உள்நுழைவில் அரசின் பொது கொள்கைகளுக்கு எதிரானதும் மேலே பட்டியலிடப்பட்டதுமான சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை தவறாது உள்ளீடு செய்து விழிப்புடன் பணியாற்ற பதிவு அலுவலர்களுக்கு மீளவும் வலியுறுத்தப்படுகிறது. இந்த ப்ராஹிபிட்டட் மாடியூல் அப்படிங்கிற ஆப்ஷன்ல போயிட்டு அந்தந்த மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த தடை செய்யப்பட்ட நிலங்கள் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே மாவட்ட பதிவாளர்கள் வந்து என்டர் பண்ணிக்கணும், சார் பதிவாளர்கள் என்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதனில் ஏற்படும் பிழைகள் அல்லது விதிமீறல்கள் சட்ட சிக்கல்களை ஏற்படுத்துவதுடன் பதிவு அலுவலர்கள் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகும் நிலையும் ஏற்படுகின்றது. எனவே மேற்கண்ட வழிமுறைகளை தவறாது பின்பற்றிட அறிவுறுத்தப்படுகிறது. தணிக்கை மாவட்ட பதிவாளர்கள் தடை செய்யப்பட்ட நிலங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்ட மென்பொருள் தொகுதியில் ஒதுக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து சிறப்பு தணிக்கை மேற்கொண்டு தணிக்கை அறிக்கையில் ஒரு மாதத்திற்குள் சம்பந்தப்பட்ட துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கு தெரிவித்திட அறிவிக்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு செயல்படவும் இந்த சுற்றறிக்கையை பெற்றுக்கொண்டமைக்கு உடன் ஒப்புதல் அனுப்பி வைத்திடவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் கோரப்படுகிறார்கள் அப்படிங்கிற இந்த சுற்றறிக்கை வந்து அனைத்து மாவட்ட பதிவாளர்களுக்கும் அனுப்பி வச்சு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ software ல ப்ராஹிபிட்டட் மாடியூல் அப்படிங்கிற ஒரு புதிய ஆப்ஷன் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த ஆப்ஷனில் போயிட்டு சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர்கள் வந்து அவங்களுடைய ஏரியா கீழே வந்து எது எதெல்லாம் அந்த தடை செய்யப்பட்ட நிலங்கள் இருக்குது அப்படிங்கிற டேட்டா எல்லாமே அவங்களே தான் வந்து என்டர் பண்ணி வச்சுக்கணும். என்டர் பண்ணிட்டு ஒவ்வொரு டைம் வந்து ஆவணப்பதிவு நடக்கும் போதும் அந்த தடை செய்யப்பட்ட நிலங்களில் இருக்கக்கூடிய நிலங்கள் ஏதாவது ஆவணப்பதிவுக்கு வந்திருக்குதா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணி தான் அவர் வந்து அப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு மேலே உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.